அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
சித்தர்கள் சொல்றாங்க. ஆனா சித்தர்கள் பல கோடி பேர் இருக்காங்க.
எந்துட்டு போட்டோம், உனக்கு என்ன, நீ இருக்கிறியா?
இருக்கிற சாமி.
உன்னை தேடி சித்தரை பற்றி தேடி என்ன பண்ண போற நீ?
இல்லை, அது என்ன காரணம்?
18 பேர் இருக்கட்டும், 1000 பேர் இருக்கட்டும்பா, ஆனால் அவங்கள தெரிஞ்சுக்கினே நீ என்ன பண்ண போற?
ம்.
உன்னை தெரியாத இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சு நீ என்ன செய்ய முடியும் சொல்லு.
இல்லை சாமி, கேட்குறோம்.
உனக்கு எது புண்ணியம்?
நம்ம செய்கிற செயல் நன்மை தீமை தானே.
நன்மை தீமை இல்லை, உன்னை தேடுறது தான். உன்னை தேடும் போதே நீ நன்மை தான் செய்வ. உலகத்தை தேடும் போது தீமையும் நன்மையும் கலந்து தான் செய்வான் மனுஷன்.
சரிங்க சாமி. சரி.
என்ன அதனால ஒரு ஏழை உட்காந்துப்பான், அவனுக்கு மழை பெஞ்சதுன்னா வீட்டில் ஒழுவும், வெயில் காஞ்சதுன்னா உள்ளே இருக்கவே முடியாது.
ம். ம். ம்.
பக்கத்து வீட்டில் ஒரு 4 அடுக்கு அடிக்கணும் ஒரு பெரிய பணக்காரன் இருப்பான்.
ம்.
ஆனால் இந்த ஏழை தனக்கு ஒரு குட்ஸே இல்லையே, நம்ம நல்லா வாழ முடியலையே, நமக்கு மழை பெஞ்சா வெயில் ஒழுகுது, வெயில் காஞ்சா உள்ளே இருக்க முடியலையேன்னு அதை யோசிக்கவே மாட்டான்.
ம். ம்.
வரவன் போகிறவங்ககிட்டெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க அவர் பெரிய பணக்காரங்க, அவருக்கு 4 கப்பல் இருக்குதுங்க, 3 ஏரோப்ளேன் இருக்குதுங்கன்னு பேசிருப்பான்.
ம். ம்.
இவனுக்கு என்ன லாபம்?
சரி சார்.
அதனால நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், உலகத்தை பற்றி யோசிக்காதீங்க, உங்களை பற்றி யோசிங்க. உலகம் இருக்கும், நீ இருக்க மாட்ட.
கண்டிப்பாக சார்.
அதனால நீ யாருன்னு தேடு, சித்தர் யாருன்னு அந்த நிலைக்கு நீ உன்னால முடியுமா?
முடியாது சார், கண்டிப்பாக.
அவன் கோடி பேர் இருந்துட்டு போட்டுமே, என்ன இப்போ அவங்களால நம்ம சாதிக்க போகிறது இல்லை?
சரி. இல்லை இல்லை சாமி.
தெரிஞ்சிக்க முடியுமா? நம்ம கூட வந்து உலாவுறாங்க சும்மானா. சில பேர் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிங்கிறான், நான் இந்த சித்தன் அந்த சித்தன்னு சொல்லிங்கிறான்.
ம்.
சித்தன்றவன் யார் தெரியுமா? மனித உறவுகள் அத்து இருந்தவன் சித்தன்.
சரி.
மனுஷன் கூட உட்காந்து காசு சம்பாதிக்கிறவங்களாம் சித்தன் புத்தன் சொல்லக்கூடாது.
சரி சார்.
இன்னைக்கு அப்படிதான் போயின்னு இருக்குது உலகம். அதனால நீங்க வந்து உங்களை தேடுங்க. நான் பல வீடியோக்களில் சொல்லத்தான், உன்னை தேடினா தான் உனக்கு புண்ணியம், ஊரை தேடினா உனக்கு புண்ணியம் கிடையாது.
சரி சார்.
என்கிட்ட ஒரு சீடர் வந்தார், நான் எல்லாத்தையுமே படிச்சுட்டேங்கன்னாரு.
ம். ம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்பா, எல்லாமே எனக்கு தெரியுங்கன்னாரு. ரொம்ப சந்தோஷம்பான்னு.
ம்.
உன்னை பற்றி எவ்வளோப்பா படிச்சேன்னு, என்னை பற்றி எப்படிங்க? யோ, உன்னை பற்றி படிக்காத உலகத்தில் இருக்கிறதெல்லாம் படிச்சீங்கன்னா புண்ணியம் உனக்கு, முதல்ல உன்னை பற்றி படிக்க கற்றுக்கியா அப்படின்னு.
சரி சரி.
அதனால தன்னை தேடு, சித்தர் புத்தர்லாம் தேடி உனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்போ ஒரு சித்தர் வந்தாருன்னா என்ன பண்ணுவேன்? இவ்வளோ பேர் கடவுளை தேடுறோம் ஆயிரக்கணக்கில், கடவுள் வந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க?
சும்மா சாமி.
ஒன்றையும் பண்ண மாட்டேன், அட போயான்ட்டு போயிடுவேன். தெரியாதங்கிற வரைக்கும்லாம் மரியாதை, தெரிஞ்சு போச்சுன்னா மரியாதை போயிடும். அதனால சித்தர்லாம் மரப்பா இருக்குது, அவங்களுக்கு மரியாதை.
சரி
உன்னை தேடினா உனக்கு மரியாதை போ.
சரி, ரொம்ப சாமி.
ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம்பா.
என் பேர் ராமநாதன், மதுரையிலேருந்து வர்றேன்.
ரொம்ப சந்தோஷம்.
4 மாதமாக அந்த உங்கள் பேச்சை டிவியில் கேட்குறேன்.
அட என்னப்பா நீ 4 மாசமாக தாங்க, 40 வருஷமாக பேசுங்கிறேன் நான்.
அதனால நான் இப்போ தான் வந்து வர முடிஞ்சது என்னால்.
ஆமாம்.
ம், ஓகே, நல்லது.
குரு நித்தியம், சிவகுமார், 6 டிவி சேனல்கள் ஒளிபரப்பாவது நம்மளுடையது.
ம், சரி சாமி, சரி சாமி,
ஏன்னா அவங்க 3 வருஷமாக வீடியோ எடுத்தாங்க சாய் தர்மா.
சரி சாமி, சரி சாமி,
இப்போ வந்து எனக்கு உடல்நிலை உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்.
சரி சாமி,
அதுலேருந்து டாக்டர் என்ன பண்ணிட்டாரு, அதிகமாக பேசக்கூடாதுன்ட்டார்.
சரி சாமி,
அதனால் அவங்களுக்கு சொல்லிட்டேன்ப்பா நான் பேட்டியெல்லாம் கொடுக்க முடியாது, என்னால் அதிகமாக பேச முடியாது.
சரி சாமி, சரி சாமி,
ஏன்பா உட்காருங்களேம்பா, எங்கே போகிறாங்க அவங்க? பேட்டி கொடுக்க முடியாதுப்பா, நீங்கள் எங்கேயாவது எடுத்து போடுங்கன்னுட்டேன்.
சரி சாமி, சரி சாமி,
இப்போ அவங்க போயிட்டாங்க. 4 மாதம் ஆகிப்போச்சு, நம்ம பேட்டி கொடுக்குறதில்ல உங்களுக்கு.
சரி சரி சரி
இப்போ நம்மளுடைய வீடியோஸ் வந்து இவங்க 6 பேர் எடுத்து போடுறாங்க மாதம் மாதம் பேசுறது.
சரி சாமி,
இதை யார் கூட பேசுகிற? சீடருங்கக்கிட்ட மட்டும் பேசுகிறேன். வெளியாளுங்களுக்கு பேட்டியெல்லாம் நான் கொடுக்குறதில்ல, கொடுக்குற அளவுக்கு என் உடல்நிலையும் இல்லை.
சரி சாமி, சரி சாமி,
அதனால் இப்போ சீடர்களுக்கு மட்டும் சந்தேகத்துக்கு பதில் சொல்லின்னு இருக்கிறேன்பா.
சரி சாமி. ஒரு 3 கேள்வி இருக்குது சாமி, கேட்கலாமா?
கேளுங்க. உபதேசம் வாங்கிட்டீங்களா?
உலக இப்போ முதல் உபதேசம் வாங்குறதுக்கு நீட்டாக வந்திருக்கேன்.
வாங்கலை, வாங்கிட்டு வந்து கேளுங்க.
இன்னும் வாங்கலை. ஆ, நல்லது.
என்னுடைய சீடர்களுக்கும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் Brahma Suthrakulu சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் இளைய சமுதாயத்துக்கும் சேர்த்து ஆத்ம வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி இந்த பௌர்ணமிக்கு நார்வேலேருந்து தர்ஷினின்னு ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க, டென்மார்க்லேருந்து சாந்தின்னு ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க, கனடாவிலேருந்து சிவகுமார்னு வந்திருக்கிறாரு, அவர் 2வது முறை வர்றாரு. அதே மாதிரி மலேசியாவிலேருந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த ஆசிரமத்துக்கு இந்த கோபுரம் கட்டுறதுக்கு அதிகமான உதவிகள் செய்தது மலேசியாவிலேருந்து மகாதேவன் ஒருத்தரும், பெல்ஜியத்திலேருந்து கணேசன் ஒருத்தரும் நிறைய உதவி செய்தாங்க. அது இல்லாமல் நம்மளுடைய உலகம் ஃபுல்லாக இருக்கிற பக்தர்களும் சீடர்களும் உதவி செய்ததால் தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய ஸ்தாபனமாக மாறிச்சு. இது இந்த உதவிகளால் இது ஏதோ நம்மளோட போகிற விஷயம் இல்லை. இது நமக்கு அப்புறமா வரும் ஜென்ரேஷனும் அதை அறியறதுக்காக நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்துன்னு இருக்கிறோம். இது ஏதோ நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கணும், நம்ம வர சீடர்களோ பக்தர்களோ வணங்குறதுக்கு இல்லை, உலகம் வணங்கணும். ஏன்னா கடவுள் மனிதனுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் ஞானிகள் மகான்கள் மனுஷனுக்கு தெரியும். ஒவ்வொரு ஞானியும் ஒவ்வொரு மகானியும் மனசில் நினைக்கும் போது நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ பலவிதமான பாவங்களை பண்ணியிருக்கிறோம். அத்தனை பாவங்களும் இந்த மகான்களை மனசில் பதிய வைக்கும்போது அத்தனை பாவங்களும் அழிக்கப்படும். அதனால தான் நான் இந்த இடத்துல இத்தனை 18 சித்தர்களையும் 18 மகான்களையும் வடிவமைச்சு இன்றைக்கி உலகம் பார்க்குற மாதிரி 21ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து நேரடி ஒளிபரப்பு புதிய யுகம் டிவி வந்து 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நேரடி ஒளிபரப்பு இந்தியா டைமில் பண்ணுறாங்க. இதை உலக மக்களும் மற்ற தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ இருக்கிற எல்லாரும் பார்க்கும்போது இது மாதிரி இன்னும் பல இடத்துங்களில் செய்யணும் அப்படின்றதுக்காக அதை உலகத்துக்கு காட்டணுன்றது எண்ணம் தான் என்ன தவிர, இது நான் மட்டும்தான் செய்தேன், நம்ம மட்டும்தான் செய்ய முடியுன்ற எண்ணம் இல்லை. உலகத்தில் எல்லாரும் இந்த மகான்களை என்னமோ அந்தந்த ஆசிரமத்தை சார்ந்தவங்க வரைக்கும் நினைக்கிறாங்க. அது ஒரு தவறான நினைப்பு. ஒரு மனுஷனாக இருந்தால் ஒரு வீட்டுக்கு சொந்தம், மனுஷனாக இருந்தால் ஒரு ஜாதிக்கு சொந்தம், மனுஷனாக இருந்தால் ஒரு நாட்டுக்கு சொந்தம். ஒருத்தன் மகானானவன் உலகத்துக்கு சொந்தம். அந்த உலகத்துக்கு சொந்தமானவங்களை இந்த உலகத்துக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை சிலைகளை வடிச்சிருக்கிறோம். மகான்களை வணங்கி வழிபட்டு ஒவ்வொருத்தரும் மனசுலையும் அந்த மகான்களை நினைக்கும் போது மனுஷன் செய்த பாவ புண்ணியங்கள் அழிக்கப்படும், இறைவனோட கலக்கிறதுக்கு அது வழிவகுக்கும். அதனால தான் இந்த செயல்கள்லாம் நம்ம செய்கிறோம். இதை உலகம் அறியணும், தெரிஞ்சுக்கணும். இன்னும் பல இடத்துல இதை மாதிரி செய்யணுன்ற ஆதங்கத்தில் தான் செய்கிறேன். இதை நான் மட்டும்தான் செய்வேன், நான் மட்டும்தான் செய்ய முடியுன்ற எண்ணத்தில் செய்யலை. எல்லாரும் செய்யணும், எல்லாரும் அது மாதிரி வழிபடணும். ஒவ்வொரு இடத்துலையும் மகான்களை மறந்துடக்கூடாது. வர ஜென்ரேஷனுக்கு தெரியாமல் போயிடும். எல்லாருமே வந்து 200 வருஷம் 300 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னாடியானவங்க. அவங்கள வந்து வர ஜென்ரேஷன் வந்து அவங்கள அடையாளம் தெரியாமல் அவங்கள பார்க்காததுனால அது மறந்து போயிடும். அது மறக்கக்கூடாது. இவங்கெல்லாம் இப்போ கடவுளை பற்றி இவ்வளோ போதனைகள் நமக்கு பண்ணியிருக்கிறாங்க, இவங்கெல்லாம் பண்ண போதனையால் தான் இன்னும் நம்ம இறை வழிபாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு மக்கள் உணரணுன்றதுக்காக தான் இந்த செயல்கள்லாம் செய்துன்னு இருக்கேன். இதை வந்து உலகம் அறியணும், எல்லா மக்களும் அதை உணரணும், எல்லாரும் செய்யணும். ஆத்மா வணக்கம், நன்றி. நம்ம ஏதாவது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு சொன்னோம்னா ஆமாங்க அப்படிதாங்க அப்படின்வாங்க, சரிங்க அப்படின்வாங்க. ஆனால் அந்த இலங்கை தமிழர்களுக்கு எது சொன்னாலும் ஓம் சாமி ஓம் சாமி ஓம் சாமின்றாங்க. ஆனால் அவங்க ஆமான்றத ஓம் சாமின்றாங்க. ஓம் சாமின்றதுல ஒரு உண்மையும் இருக்குது. ஓம்ன்றது தான் உலகம், ஓம்ன்றது தான் உயிர், ஓம்ன்றதை ஒழிச்சிக்கினே இருக்கணும். அந்த இலங்கை தமிழர்களுக்கு அந்த ஓம்ன்ற வார்த்தை ஒழிச்சிக்கினே இருக்குது. அதனால் அவங்க வாழ்க்கை பின்னாடி நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்குது. எப்பவுமே ஒரு 50 பேர் தான் இருப்பாங்க இங்கே. இந்த 50 பேரினுடைய கேள்வி 1000 கேள்வியாக மாறிடும். அவ்வளோ கேள்விகள் கேட்பாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கால இருந்து கூட 5 கேள்வி கூட இப்போ வரல. எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. ஏம்மா
சாமி வீடியோ பாக்குறாங்க.
அதுக்கு என் விதி மாத. ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒரு விதி வகுத்துடுறான் முன்னாடியே, பிறக்கிறதுக்கு முன்னாடியே. நீ இப்படி நடுரோடு நாராயணான்னு உட்காந்து கத்துறா வரவங்கன்னு என்ன வகுத்துட்டான். கத்தி கிடக்கிறேன் காலம் ஃபுல்லாக 40 வருஷமாக கத்தின்னு இருக்கிறேன். என்ன பண்ணுறது?
உங்க
இப்படியாவது கத்தி பல பேர் மனம் சீர்படுமான்னு ஒரு ஆதங்கம், ஒரு ஆசை. என்ன பண்ணுறது?
எத்தனை பேரோட மனக்கதவை திறந்துருக்கீங்க?
ஏம்மா
எத்தனை பேரோட மனக்கதவெல்லாம் திறந்துருக்கீங்க சாமி?
ஏதோ அதில் ஒரு சின்ன சந்தோஷமா எனக்கு. ஏன் சொல்கிறேன்னா, வெளிநாடுகளில் தனிமையில் போய் வாழறவங்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறது என்னன்னா, சாமி நாங்கள் வாழ்க்கையே குழப்பத்தில் வாழ்ந்துன்னு வந்தோம், ஆனால் இன்றைக்கி தெளிவாக இருக்கிறோன்னா அதுக்கு உங்கள் வீடியோ தான் காரணம் அப்படின்வாங்க. ஏதோ இன்றைக்கி ஆன்மீகம் உலகத்தில் ஒரு மனுஷன் வெளிப்படணும்னா ரெண்டு விஷயம் வேணுமா. அந்த ரெண்டு விஷயம் வந்தால் ஒரு மனுஷனை உலகத்துக்கு காட்டலாம். ஒன்று, நிறைய படிப்பு இருக்கணும். படிப்பு இருந்தால் அவன் படிப்பை வச்சு அந்த உலகத்துக்கு நான் காட்டுவான். இல்லை நிறைய பணம் இருக்கணும், பணத்தை செலவு பண்ணி நான் தான்னுட்டு காட்டுவான். ஆனால் என்கிட்ட படிப்பும் கிடையாது, பணமும் கிடையாதும்மா. ஏதோ கொஞ்சம் அனுபவம் இருக்குது.
ஆண்டவனோட சாமி,
அந்த அனுபவம் தான் இந்த உலகத்துக்கு சொல்லின்னுக்கிறேம்மா நான்.
ஆண்டவனோட அருள்.
ஆண்டவனுடைய அருள் இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாதும்மா, ஆனால் அனுபவம் இருக்குது, அது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி எல்லா ஆன்மீகவாதியும் படிச்சுட்டு பேசுகிறாங்க. நான் இவ்வளோ பேர்கிட்ட கேள்வி கேட்டு பதில் சொல்கிறேன்னா அதுக்கு அனுபவமும் ஆண்டவனுடைய அருளும் இருக்குதுன்னு நம்புறேம்மா நான். அது எது நிஜம் எது பொய் தெரியாது, ஆனால் அனுபவம் மட்டும் இருக்குதுன்றது மட்டும் தெரியும். அந்த அனுபவத்தை தான் இந்த உலகத்துக்கு சொல்லின்னுக்கிறேன். இந்த அனுபவத்தால் பல பேர் வாழ்க்கை மாறி இருக்குது. அது ஒரு சின்ன சந்தோஷமா எனக்கு. ஒன்று தெளிவு வேணும், இல்லை ஒன்று குழப்பம் வேணும். ரெண்டில் தான் மனித வாழ்வு நடந்துன்னு உலகத்தில். சில பேர் ஒரு தெளிவான விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணுவான். அப்படி தெளிவான விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணுறவன் வறுமையில் இருப்பான். குழப்பமான விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணுவான், அவன் வாழ்க்கையில் செழிப்பாக இருப்பான். ஏன்னா குழப்பமாக இருக்கிறவன் வாழ்க்கையில் செழிப்பாக இருக்கிறவன் கடவுளுக்கு அவனுக்கும் தொடர்பு இருக்காது. தெளிவாக இருக்கிறவன் வறுமையில் இருக்கிறவன் கடவுள் நெருங்குறான்னு அர்த்தம். அதனால் இப்படி இருக்கும் மனித வாழ்வே உலகத்தில் ஒன்று குழப்பம், ஒன்று தெளிவு.